முதலமைச்சர் அவர்கள் சிறிது நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பூர்ண குணமடைந்து வந்திருக்கிறார் அவர்களை நலம் விசா தம்பி கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அவர்களுடைய உடல்நலம் அவருடைய உடல்நலம் பற்றி விசாரிப்பதற்காகத்தான் மரியாதை நியமித்தமாக தான் அவர் இன்றைக்கு நான் சந்தித்தேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு கலைஞரவருடைய மூத்த குமாரர் க முத்து அவர்களுடைய அவருடைய மரிய பற்றியும் நான் விசாரித்தேன் வேறு என்ன சொல்லுங்கள் அரசியல் நிமித்தமாக எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை மரியாதை நிமித்தமாக அவருடைய உடல்நலம் பற்றிய விசாரிப்பதற்காக மட்டுமே இந்த சந்திப்பு நடைபெற்றது என்பதை தெரிவித்து இது நீங்கள் கேட்கப்படுகின்ற கேட்கின்ற கேள்விகள் அனைத்திற்கும் காலையில் அனைத்து இந்திய அன்னாரோ முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவினுடைய அரசியல் ஆலோசகர்

எனக்கென்று ஒரு அரசியலில் நான் அம்மாவரிடம் இருபத்தைந்து காலம் நேரடி பார்வையில் பணியாற்றியிருக்கிறேன் அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக அனைத்தும் எனக்கு தெரியும் பாஜக இன்றைய கால சூழ்நிலையில் இன்றைய கால சூழ்நிலையில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது என்ற வருத்தம் என்று சொன்னால் பார்லிமெண்டில் மக்களவையில் சமக்ரா சிக்ஷா நிதியுதவி பற்றி ஒரு கேள்வி எழுப்புகின்ற போது உம்மொழிக் கொள்கை அந்த அரசு தமிழக அரசு ஏற்கவில்லை அதனால் தான் நாங்கள் அந்த வரியை நிதியை நிறுத்தி வைத்திருக்கோம் என்று சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை அன்றைக்கு இன்றைக்கு இருக்கின்ற கல்வி அமைச்சருக்கு இருக்கிறது அது ஜனநாயக நகரத்தில் ஏற்படுதல் அல்லது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து சந்திக்க முயற்சி எடுத்தீங்க இன்றைக்கு இருக்கின்ற கட்சிகளிலேயே மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி செய்ய ஜனநாயக கடமை செய்ய அவர் அத்தனை பொருள் பற்றியும் நான் தினந்தோறும் அறிக்கையின் வகைய வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன் சமீபத்தில் பார்க்க அறிக்கை மட்டும் சார் மக்களை பாதிக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மத்திய மாநில அரசை நான் கண்டித்து அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறேன் இதுதான் என்னுடைய நிலைமை அது நீங்க நல்ல கவனிச்சு பின்னால் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நடைபெற்ற தேர்தல் அந்த தேர்தலில்

உங்களை பதிவு சொல்ல முடியாது உதவியாத கருத்துக்களை நீங்களா சொல்லிக்கிட்டு நீங்களா டிபேட்ல போய் கலந்துக்கிட்டு நீங்களா பேசிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் நான் எப்படி பதிவு சொல்ல முடியும் நன்றி நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் வாங்க இதுவரை அவர்களும் பேசவில்லை நானும் பேசவில்லை முதலமைச்சர் அவர்கள் சிறிது நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பூர்ண குணமடைந்து வந்திருக்கிறார் அவர்களை நலம் தம்பி கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அவர்களுடைய உடல்நலம் அவருடைய உடல்நலம் பற்றி விசாரிப்பதற்காகத்தான் மரியாதை நியமித்துமாக தான் அவர் இன்றைக்கு நான் சந்தித்தேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு கலைஞர் அவருடைய மூத்த குமாரர் நான் விசாரித்தேன் அரசியல் நிமித்தமாக எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை இருக்கு மரியாதை நிமித்தமாக அவருடைய உடல்நலம் பற்றிய விசாரிப்பதற்காக மட்டுமே இந்த சந்திப்பு நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்மிகு முதலமைச்சர் அவர்கள் சிறிது நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பூர்ண குணமடைந்து வந்திருக்கிறார் அவர்களை நலம் விசா தம்பி கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அவர்களுடைய உடல்நலம் அவருடைய உடல்நலம் பற்றி விசாரிப்பதற்காகத்தான் மரியாதை நிமித்தமாக தான் நான் அவர் இன்றைக்கு நான் சந்தித்தேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு கலைஞர் அவருடைய மூத்தகுமாரர் மூகா முத்து அவர்களுடைய அவருடைய நான் என்ன நடத்தவில்லை மரியாதை நிமித்தமாக அவருடைய உடல்நலம் பற்றிய விசாரிப்பதற்காக மட்டுமே இந்த சந்திப்பு நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்ளுங்க நீங்கள் கேட்கப்படுகின்ற கேட்கின்ற கேள்விகள் அனைத்திற்கும் காலையில் அனைத்து இந்திய அன்னாரோ முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவினுடைய அரசியல் ஆலோசகர் அத்தனைக்கும் பதில் அளித்து விட்டார் உரிய பதிலை அளித்திருக்கார் எதிர்காலத்துல திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா அல்லது அது தெரிவித்த அவங்களுடைய முடிவுப்படி தீயசக்தி தான் பாக்குறீங்களா எதிர்காலத்துல அரசியலில் நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை என்ற தான் கடந்த கால வரலாறு எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்கின்ற எதுவும் நடக்கலாம் அது உங்களுடைய யூகம்

எனக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்க அரசியலில் நான் அம்மாவரிடம் இருபத்தைந்து காலம் நேரடி பார்வையில் பணியாற்றியிருக்கிறேன் அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக அனைத்தும் எனக்கு தெரியும் இல்லை உங்களுக்கு வருத்தமாக இருக்கா இல்லை சரியான முடிவு இன்றைய கால சூழ்நிலையில் இன்றைய கால சூழ்நிலையில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிற என்ற வருத்தம் என்று சொன்னால் பார்லிமெண்டில் மக்களவையில் சமக்கரா சிக்ஷா நிதியுதவி பற்றி ஒரு கேள்வி எழுப்புகின்ற போது உம்மொழிக் கொள்கை அந்த அரசு தமிழக அரசு ஏற்கவில்லை அதனால் தான் நாங்கள் அந்த வரியை நிதியை நிறுத்தி வைத்திருக்கோம் என்று சொல்லுகின்ற ஒரு சூழலை அன்றைக்கு இன்றைக்கு இருக்கின்ற கல்வி அமைச்சருக்கு இருக்கிறது அது ஜனநாயகத்தில் ஏற்படுதல் அல்லது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து நீங்கள் முயற்சி எடுத்தீங்க இன்றைக்கு இருக்கின்ற கட்சிகளிலேயே மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி செய்ய ஜனநாயக கடமையை செய்ய தவறுகிறது அத்தனை பொருள் பற்றியும் நான் தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன்

நாடாளுமன்ற தேர்தல் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நடைபெற்ற தேர்தல் அந்த தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி யாருடன் இருந்தார் தேசிய அளவில் ஒரு ஜனநாயக ஒரு கூட்டணி அமைக்கின்றார் பாரத பிரதமர் பக்கத்தில் உட்கார்ந்து ஒரு வாரத்தில் என்னாச்சு போயிட்டார் அதே தெற தெந்துனே என்னங்க இப்போ வந்து ஒன்னு சேந்து வாழ்த்துக்கள் சரி திமுக கூட்டணி வைப்பீங்க அப்படின்ற ஒரு முடிவு பரலமா சார் இல்ல அதை மறுத்துவீங்களா சுயமரியாதையில அதிinitConfig நீங்கள் உங்கள் சிந்தனையில் ஒலிபே இருக்கலா பதில சொல்ல முடியாது அதாவது நான் மொய் என் சிந்தையில் ஓடியாயத கருத்துக்களை நீங்களா சொல்லிக்கிட்டு நீங்களா டிபேட்ல போய் கலந்துக்கிட்டு நீங்களா பேசிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும் சார்